வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி வந்திருக்கிற இடம் வந்துட்டு al jasrah house. இந்த இடம் வந்துட்டு Bahrain ராஜ்யத்தோட மேற்கு கடற்கரையில் அமைஞ்சிருக்கிற ஒரு சிறிய கடலோர கிராமம். இது வந்துட்டு கிங் பகாத் ஹாஸ்வேக்கு பக்கத்தில் இருக்குது. நீங்கள் வந்து அம்மா டவுன்லேருந்தும் இந்த ஏரியாவுக்கு வரலாம். இந்த வீடு வந்துட்டு al jasrah ஹவுஸ்னு சொல்கிறாங்க. இந்த வீட்டோட வரலாறு என்ன, இங்கே என்னெல்லாம் இருக்குது, அதை பற்றி தெரிஞ்சுக்கிடுவோம். வாங்க என்னோட சேர்ந்து இந்த வீடியோக்குள்ளே போவோம். al jasrah house வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஷேக் ஹமாத் பின் அப்துல்லா அல் கலிபாவால் வந்துட்டு ஒரு பாரம்பரியமான ஒரு வீடாக இதை கட்டியிருக்கிறாங்க. பின்னர் வந்துட்டு ஷேக் சல்மான் பின் ஹமாத் அல் கலிபாவின் கோடைக்கால வீடாகவும் இது இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வரை பஹ்ரைனின் ராஜாவாக இருந்த இசா பின் சல்மான் அல் கலிபா வந்துட்டு இந்த வீட்டில் தான் பிறந்திருக்காரு. அதனால் இந்த வீடு ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இந்த வீடு வந்து பாலடைஞ்சு போய் பின்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் தான் மறுபடி இதை புனர் புனரமைச்சிருக்காங்க. இந்த வீடு வந்து பவள கற்கள், பனை மரம்லாம் வச்சு தான் கட்டியிருக்கிறாங்க. ஆனால் நானும் எத்தனை வருஷம் பஹ்ரைனில் இருந்தாலும் இங்கெல்லாம் பனை மரம் எங்கே கிடைக்குன்னு தெரியலை. அதோட குறிப்புகளும் எங்கேயும் கிடையாது. அது வந்து இந்தியாவிலேருந்து கொண்டு வந்திருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா பனை மரம் தான் அவங்க நிறைய இடத்துலலாம் கோட்டைகளெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடு வந்து பழைய கிராமப்புற கட்டடக்கலைக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் ஒரு பெரிய முற்றத்தில் வந்து ஒரு மைய மரத்தையும் இந்த வீட்டில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த வீடு வந்து பல சிறிய அறைகளால் வந்துட்டு சூழப்பட்டிருக்கான். அதே மாதிரி ஒரு அழகான பசுமையான தனித்துவமான கட்டடக்கலையால் வந்து அலங்கரித்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. இந்த வீட்டை சுற்றி நாலு பக்கமும் கார்டனு, அதாவது நல்ல தோட்டங்கள் அமைச்சிருக்கிறாங்க. ஏரியாவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகான ஒரு ஏரியாவாக இருக்குது. நான் வந்துட்டு இந்த ஏரியாவுக்கு நிறைய திருப்பு வந்திருப்பேன். இந்த ஏரியா அந்த வீட்டை கிராஸ் பண்ணியிருக்கிறேன் இந்த ரோட்டில், மெயின் ரோட்டில். ஆனால் இப்படி ஒரு புகழ்பெற்ற ஒரு வீடு இருக்கிறது எனக்கு தெரியாது. சில நண்பர்கள் சொல்லித்தான் இந்த ஏரியாவுக்கு வந்துட்டு நான் தேடி பிடிச்சி வந்தேன். ஆரம்பத்தில் வந்துட்டு கூகுள் மேப் வந்துட்டு கரெக்டாக இல்லை. அதுவும் ஒரு நண்பர் தான் நான் சொல்லி அதை ஒரு மெயில் அனுப்பிச்சார் கூகுளுக்கு, அந்த கூகுள் மேப் வந்து அப்டேட் பண்ணுங்கன்னு. அது பிறகு அப்டேட் பண்ணி தான் நான் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். இந்த இடம் வந்துட்டு பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குங்க. இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு டைமிங் வந்துட்டு எட்டு மணிலேருந்து காலைல எட்டு மணிலேருந்து மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் இது ஓப்பனில் இருக்கும். எல்லோரும் வந்துட்டு விசிட்டர்ஸ் உள்ளே வர்றாங்க, அவங்களுக்கு ஃப்ரீ என்ட்ரன்ஸு தான். இங்கே வந்துட்டு கவர்மெண்ட் ஹாலிடேஸ் எல்லாம் அது க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஃப்ரைடேயும் அது க்ளோஸு தாங்க. அதனால் மற்ற ஒர்க்கிங் டேஸில் நீங்கள் இங்கே வரலாம்.
இப்போ நான் நிற்கிற இடம் வந்துட்டு இந்த வீட்டோட முகத்துவாரத்தில் நிற்கிறேன். அந்த பாருங்க தூரத்தில் தெரியுது, அதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. அது வந்துட்டு மெயின் ரோட்டில் இருக்கிறதுனால பார்க்கிங் வசதியெல்லாம் இல்லை. அதனால் அதை வந்து பூட்டி வச்சுருக்கிறாங்க. நீங்கள் வந்துட்டு அது பக்கத்தில் வந்து இருக்கிற மரம்லாம் அந்த இடத்துல வந்து திண்ணையெல்லாம் இருக்குது. பழங்காலத்து வீடு தான் அது. அங்கே இதே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஒரு ரோடு வருது. அந்த ரோட்டில் வந்தீங்கன்னா நீங்கள் இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு என்ட்ரன்ஸ் இருக்குது. அந்த என்ட்ரன்ஸ் உள்ளே வரும்போது செக்யூரிட்டி இருப்பார். ஆனால் உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டார். நீங்கள் உள்ளே வந்துட்டு இந்த வீட்டை சுற்றி பார்க்கலாம். இந்த இடத்துல நான் நிற்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஆறு தெரியுது பாருங்கள், இங்கே தான் வீட்டோட முகத்துவாரம். இதுக்கு பக்கத்தில் இந்த இடத்துல ஒரு பில்டிங் இருக்குது. இதுக்கு என்ன யூஸ் பண்ணியிருக்காங்க, அந்த பில்டிங்கை பற்றி என்ன டீட்டெயிலுன்னு சொல்லிட்டு அந்த பில்டிங்கில் போய் உள்ளே போய் பார்ப்போம். அதில் என்ன டீட்டெயில் இருக்குன்னு தெரியலை. இந்த ரூம் வந்து பூட்டி இருக்குங்க, இந்த வீட்டோட நுழைவு வாயில். அதே மாதிரி இந்த இடத்துல வந்துட்டு பெரிய ஒரு மர சேர் கிடக்குது. இங்கே தான் யாராவது வந்திருந்தாங்கன்னா பெரிய பெரிய ஆளுங்க இந்த இடத்துல உட்காந்துருப்பான்னு நினைக்கிறேன். நானும் இப்போ அந்த இடத்துல வந்து நிற்கிறேன் பாருங்கள். இதுக்கெல்லாம் வந்து ஒரு குடுப்பனை வேணும். ஏன்னா எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்காது. இந்த பாருங்கள் எவ்வளோ பெரிய சேர் கிடக்குது, மரச்சேரு. இதில் தான் வந்து உட்காந்துருந்துருப்பாங்க. மேலே பாருங்கள், இது வந்துட்டு இந்த வீடு எப்படி கட்டியிருக்காங்க, ரூப் டாப்பாக அழகாக இருக்குங்க. இந்த இடம் எதுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இதில் ஒன்றும் குறிப்புகள் கிடையாது. அதனால் இதை பற்றி கரெக்டாக தெரியலை. இது வந்து பூட்டி தான் வச்சுருக்கிறாங்க. அது உள்ளே என்ன இருக்குது என்னென்னு சொல்லி ஒரு டீட்டெயிலும் இல்லை. இங்கே வேலை செய்கிறவங்கள்ட்ட கேட்டேன், இந்த பில்டிங் வந்துட்டு எதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க, ஏன் பூட்டி இருக்குன்னு கேட்டேன். அது அவங்களுக்கு கரெக்டாக சொல்ல தெரியலை. பாருங்க, ஆனால் அந்த பில்டிங் வந்துட்டு புதிய கட்டடக்கலை டைப்பில் தான் இருக்குது. இந்த இடம் பாருங்கள், இதான் நான் இப்போ இந்த ஹவுஸ் என்ட்ரன்ஸ் உள்ளே போகிறேன். இந்த இதான் நுழைவு வாயில். இது வந்துட்டு பழைய காலத்து ஒரு பழங்கால கிராமப்புற வீடுங்க அது. இதுதான் என்ட்ரன்ஸ்னு அந்த என்ட்ரன்ஸ் உள்ளே வர்றேன் பாருங்கள். உள்ளே வரும்போதே திண்ணை இருக்குது. இந்த இதுதான் திண்ணை. அந்த காலத்தில் வந்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு, எந்த ஒரு வீட்டுக்கு போனாலுமே வீட்டு வாசலில் ஒரு திண்ணை இருக்கும். அந்த வழிப்போக்கர்களோ இல்லை அந்த வீட்டுக்கு வர்றவங்களோ அந்த திண்ணையில் உட்காந்து இளைப்பாறுறதுக்கு அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் திண்ணை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நான் இப்போ வந்துட்டு அந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டு இந்த திண்ணையில் உட்காந்துட்டேன். உங்கள் என்ட்ரன்ஸுக்கு நேராகவே இருக்குது இந்த திண்ணை. இந்த இந்த இடத்துல எத்தனை பேர், எத்தனை மக்கள், எவ்வளோ பெரிய ஆளுங்களாக இருக்கட்டும், எவ்வளோ பேர் இந்த இடத்துல உட்காந்துருப்பாங்க. இந்த இடத்துல இப்போ நானும் வந்து உட்காந்துருக்கிறேன். இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய பெரிய ஆளுங்களாம் வந்திருப்பாங்க இல்லையா, அவங்களோட வைப்ரேஷன் வந்துட்டு எனக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இந்த மாதிரி இடத்துலலாம் இருக்கிறது நம்ம சொல்லுவோம் இல்லையா, பழங்காலத்து இடத்துக்கெல்லாம் போனால் அங்கே உள்ள நம்ம மூதாதையர்களோட ஒரு வைப்ரேஷன் அங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த இடத்துலலாம் வரும்போது இங்கே கண்டிப்பாக ஒரு வைப்ரேஷனும் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் ஒரு புகழ்பெற்ற ஒரு மன்னர் பிறந்த இடம் இல்லையா அது. அதனால் அந்த இடத்துக்கு எவ்வளோ பெரிய பெரிய விஐபிகள், எவ்வளோ பெரிய மனிதர்கள்லாம் அந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க.
இந்த இடத்துல அவங்க ஃபுல் டீட்டெயிலாக எழுதி வச்சுருக்கிறாங்க. இந்த வீட்டோட மேப்பு, அந்த வீடு வந்துட்டு யாரால் கட்டப்பட்டது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று வரைக்கும் இந்த ரூலராக இருந்த மன்னர் தான் இந்த வீட்டை கட்டியிருக்காரு. Amir Sheikh Isa bin Salman Al Khalifa அவர் வந்துட்டு மூணு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் அந்த வீட்டில் பிறந்திருக்கிறாரு. இந்த வீட்டில் என்னெல்லாம் யூஸ் பண்ணி கட்டியிருக்கிறாங்க, அதாவது gypsum, sea beds, palm tree, bamboo reeds, rush mats, sea beds, இது எல்லாம் இதை யூஸ் பண்ணி தான் கட்டியிருக்கோம்னு சொல்கிறாங்க. இந்த வீடு வந்துட்டு ஒரு புகழ்பெற்ற வீடு. இந்த வீட்டு உள்ளே வந்தோம்னா நடு முற்றத்தில் மிகப்பெரிய ஒரு மரம் ஒன்று நிற்கிது. இந்த மரத்தை கடந்து வந்தோம்னா பக்கத்தில் ஒரு ரூமு. இது வந்து மட்ச மட்பசான்னு சொல்கிறாங்க. இது வந்து அந்த காலத்தில் பேர்ச்சம்பழத்தை கொண்டு வந்து இங்கே வந்து பாடம் பண்ணி அதில் வந்துட்டு சிறப்புகள்லாம் தயாரிச்சிருக்கிறாங்க. அவங்க யூஸ் பண்ண மெட்டீரியல்ஸ் தான் இந்த இடத்துல வச்சுருக்கிறாங்க. இந்த பேர்ச்சம்பழத்தோட சிறப்புகள்லாம் எடுத்து அவங்களோட ட்ரெடிஷ்னல் ஸ்வீட்லலாம் அதை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அந்த பேர்ச்சம்பழ சிறப்புகள். இந்த இங்கே உள்ள கூடைகள்லாம் வந்துட்டு அந்த பேர்ச்சம்பழத்தை வந்து கேரி பண்ணி இங்கே கொண்டு வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இடத்துல பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு கைவினை பொருள் அந்த இடத்துல ஒன்று இருக்குது. இந்த இடத்துல பாருங்கள், ஊறுகாய் சாடி, உரல், உலக்கையெல்லாம் இருக்குது. இப்போ உள்ள தலைமுறைக்கெல்லாம் இது தெரியாது. இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க இந்த ரூம் எதுக்காக யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. இது மாதிரி ஒரு இடத்துக்கு வந்தால் தான் இப்போ உள்ள தலைமுறைகளுக்கு அந்த காலத்தில் என்ன பொருள்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். இது வந்து உணவு சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன் அந்த மெட்டீரியல்ஸ்லாம். எவ்வளோ பெரிய இதாக இருக்குது பாருங்கள், சூப்பராகவும் இருக்குது அது. அப்போ அடுத்த ரூமுக்குள்ளே வரேன். இது என்ன ரூமுன்னு பார்ப்போம். இது உள்ளே போனால் தான் தெரியும். இந்த ரூம் வந்துட்டு பெட்ரூமுங்க, அதாவது அல்தார்னு அரபியில் சொல்கிறாங்க. இப்போ உள்ளே வர்றேன் பாருங்கள். இது இது வந்து மன்னர் யூஸ் பண்ண ஒரு பெட்ரூமு. இது ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா கார்பெட்டெல்லாம் போட்டிருக்கிறாங்க, இருக்கைகள்லாம் இருக்குது. அவங்க யூஸ் பண்ண மரப்பெட்டி இது. இது வந்துட்டு ஒரு நல்ல ஒரு மிகப்பெரிய ரூமாக தான் இருக்குது. இதில் நிறைய கைவினை பொருட்கள்லாம் இந்த ரூமில் இருக்குது. ரெட் கலர் கார்பெட்டு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் அந்த தூரத்தில் தெரிகிறது தான் அவங்க பெட்டு, மன்னர் யூஸ் பண்ண பெட்டு அது. அதுக்கு முன்னாடி வந்துட்டு அவங்க குரான் புத்தகம் வச்சுருக்கிறாங்க. சில கண்ணாடி குடுவைகள்லாம் இருக்குது. நம்ம வந்து அதே மாதிரி நிறைய கண்ணாடி குடுவைகள் நிறைய வச்சுருக்கிறாங்க. அது இதெல்லாம் வந்துட்டு கண்ணாடிகள், முகம் பார்க்குற கண்ணாடிகள் ரெண்டு சவத்துலேயும் ரெண்டு பக்கமே இருக்குது.
அந்த பெட்ரூமில் ஒரு சின்ன ஒரு ரூம் இருக்குது. இது வந்து ஒரு பாத்ரூமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே வந்துட்டு மரத்தால் ஆன செருப்பெல்லாம் இங்கே எடுக்குது பாருங்கள். அந்த இடத்துல மரச்செருப்பு தான் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து வேம்பான்னு சொல்லுவாங்க. இதில் தண்ணி சுட வைக்கிறது, இது வந்து டீ குடிக்கிறதெல்லாம் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இதில் தான் சுடுதண்ணி காய வைப்பாங்க. அது மாதிரி மன்னர் குளிக்கிறதுக்கு அந்த வேம்பாவில் சுடுதண்ணி காய வச்சு குளிச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த பெட்ரூம் வந்துட்டு இப்போவும் நல்லபடியாக பராமரிக்கிறாங்க. இப்போ கூட அந்த ரூம் உள்ள ஏசியெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது, ஒரு கூலிங்காகவும் இருக்குது. இந்த ஏரியா வந்துட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மன்னரோட பெட்ரூம் எப்படி இருக்குது. அவங்க யூஸ் பண்ண பொருள் எல்லாமே இந்த ரூமில் வச்சுருக்கிறாங்க. எல்லாமே ரெட் கலரில் தாங்க அவங்க யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. கார்பெட்டாக இருக்கட்டும், அவங்க பெட்டாக இருக்கட்டும், இல்லை மேலே உள்ளது எல்லாமே வந்துட்டு ரெட் கலரில் தான் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நான் வந்துட்டு அடுத்த ரூமுக்குள்ளே வந்துட்டேன். இந்த ரூம் வந்துட்டு மறைந்த மன்னர் ஷேக் ஈசா பிறந்த ரூம் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் தான் பிறந்திருக்கிறாரு. அவர் குழந்தையா இருக்கும்போது இந்த பெட்டில் தான் போட்டிருப்பாங்க. ஏன்னா இந்த ரூமில் தான் அவர் பிறந்திருக்கிறாரு. இப்போ நான் நிற்கிற இடம் வந்துட்டு லிவிங் ரூமு. இந்த ரூமில் தான் அந்த மன்னர் வந்துட்டு அன்றாட பணிகளை நடத்தியிருப்பார்னு நினைக்கிறேன்.
இந்த ரூம் வந்துட்டு உமன்ஸ் ரூமு. இந்த ரூமுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஃபேமிலி மெம்பர்ஸோ இல்லை மன்னர் ஃபேமிலியோ இந்த ரூமை வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு கெஸ்ட் ரூமு மாதிரியும் இந்த ரூமை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் அந்த இடத்துல அவங்க மென்ஷன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த இடத்துல மரத்தால் ஒரு பெரிய ஒரு மேடை பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த மேடை வந்து எதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க என்னன்னு சொல்லிட்டு அதில் ஒரு குறிப்புகள் ஒன்றும் கிடையாது. ஆனால் இது பழங்காலத்தில் செஞ்சப்பட்ட ஒரு மேடை தான். இது வந்து குதிரை லயம்ங்க. இந்த இடத்துல தான் குதிரையெல்லாம் கட்டி கிடந்திருக்கும். அந்த மன்னர் யூஸ் பண்ண குதிரையெல்லாம் அந்த இடத்துல இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து குதிரை கட்டப்பட்ட இடம்னு தான் அதில் எழுதியிருக்கு. இது வந்து பாத்ரூமு. அந்த காலத்தில் அவங்க வந்து இந்த ரூமை வந்து பாத்ரூமாக யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ரூம் வந்து கிச்சனு. இது பாருங்கள் எவ்வளோ பெரிய காசி அண்டாவெல்லாம் இருக்குது பாருங்கள். நிறைய அவங்க யூஸ் பண்ண கிச்சனில் யூஸ் பண்ண மெட்டீரியல்ஸ் எல்லாம் அந்த இடத்துல இருக்குது. கப்பு, சாசர். இது வந்து பால்கனி. எவ்வளோ பெரிய பால்கனாக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து நம்ம வந்து திருகைன்னு சொல்லுவோம். எங்கள் வீட்டிலலாம் அந்த கேப்பையை போட்டு திருகுவோம், அதுக்கு பேர் திருகைன்னு சொல்லுவாங்க. இங்கே அதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த திருகை எதுக்கு யூஸ் பண்ணாங்கன்னு தெரியலை. ஆனால் இப்போ உள்ள தலைமுறைக்கு கண்டிப்பாக திருகைனா என்னென்னு தெரியாது. அந்த தூரத்தில் ஒரு ரவுண்டாக ஒரு கல், அதில் ஒரு சின்ன கைப்பிடி இருக்குது பாருங்கள், அதான் திருகைன்னு சொல்லுவாங்க. இது வந்து உரலும் உலக்கை இந்த பக்கத்தில் இருக்கிறது. மேலே இருக்கிறது பழங்காலத்து லேந்தரு, அதாவது லைட்டு. இது வந்துட்டு ஒரு பால் டின்னுங்க அது. இதெல்லாம் வந்து இந்த இடம் இந்த பாருங்க, இந்த கீழே தெரியறது தான் திருகை. நம்ம நிறைய பேருக்கு தெரியாது அதெல்லாம், கண்டிப்பாக அது கேள்வி கூட பட்டிருக்க மாட்டாங்க. இந்த ரூம் வந்து ஒரு வரவேற்பறை. இந்த வரவேற்பறையில் வந்துட்டு Bahrain தினாரு அதோட சைஸ், அதாவது ஒரு தினாரு ரெண்டு தினாரு, அவங்களோட நோட்டோட சைஸ் எல்லாமே ஆரம்பத்தில் எப்படி யூஸ் பண்ணாங்க, என்ன நோட்டுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல டிஸ்பிளேயாக வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோட்டோவெல்லாம் இருக்குது. அது கீழே சில குறிப்புகள்லாம் இருக்குது. அதை போய்ட்டு கிட்டத்தில் போய் படிக்க முடியாது. ஏன்னா அந்த ரூமை வந்துட்டு உள்ளேலாம் போயிட்டு எதையும் டச் பண்ணக்கூடாது. அது மாதிரி தான் அதை பண்ணியிருக்கிறாங்க. நிறைய ஃபோட்டோலாம் இருக்குது பாருங்கள். நிறைய விதவிதமான நாட்டோட தலைவர்கள்லாம் அந்த ரூமில் வந்து சந்திச்சிருப்பாங்க இந்த மன்னரை. அதோட அதுதான் பாருங்க இந்த ஃபோட்டோலாம் தெரியுது. அந்த ஃபோ யாரெல்லாம் வந்திருப்பாங்கன்னு சொல்லி கிட்டத்தில் போய் பார்த்தா தெரியும். ஆனால் தூரத்தில் இருக்கனால தெரியலை. இது வந்து காயின்ஸு. இங்கே வந்துட்டு பில்ஸுன்னு சொல்லுவாங்க. அஞ்சு பில்ஸு, பத்து பில்ஸு, ஒரு பில்ஸு, நூறு பில்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. அந்த காயின்ஸோட டிஸ்பிளே இது.
இந்த கீழே பாருங்கள், ரெட் கார்பெட்டு ரெண்டு சைடும் வந்துட்டு இருந்து பேசுகிறதுக்கு இருக்கைகள்லாம் இருக்குது பாருங்கள். எத்தனை விதமான நாட்டு மக்கள் தலைவர்கள்லாம் இந்த ஏரியாவில் வந்துட்டு இந்த ரூமில் என்ன விதமான மீட்டிங்லாம் நடந்திருக்கும். சூப்பரான ஒரு ரூமாகவும் இருக்குது பாருங்கள் இது. இப்போ நான் வந்துட்டு மேலே போகிறேன். இந்த ஸ்டேர் கேஸு மேலே போனீங்கன்னா சம்மர் ரூம்னு சொல்லி மேலே வடிவமைச்சு வச்சுருக்காங்க. அதாவது மன்னர் வந்துட்டு கோடை காலத்தில் வந்துட்டு மேலே வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு ரூமை கட்டி வச்சுருக்கிறாங்க. அந்த ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ரூமை உள்ளே போய் பார்ப்போம். இந்த முதல் தளத்துலேருந்து சுற்றி பார்க்குறதும் கொஞ்சம் நல்லா அழகாக இருக்குது. இந்த ஏரியா பார்க்குறது பாருங்கள், அவுட் சைடு நிறைய மரங்கள், நிறைய காற்றெல்லாம் அந்த இடத்துல வரும். இந்த நின்று பார்க்குறதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த ஏரியா. அது இந்த ரூமை வடிவமைச்சது வந்துட்டு உள்ளே காற்று வர்றது மாதிரி ஒவ்வொரு இடத்துலலாம் ஜன்னல் வச்சு தான் அதை வடிவமைச்சிருக்கிறாங்க. ஏன்னா அந்த காலத்துலலாம் ஏசி கிடையாது இல்லையா, அதனால தான் இந்த ரூம் வந்துட்டு சம்மர் ரூமாக தான் மன்னர் யூஸ் பண்ணியிருக்கிறாரு. இந்த மாதிரியெல்லாம் ஒரு இடத்துக்கு வரும்போது நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோன்னா, ஒரு நாட்டோட கல்ச்சரு, அந்த மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க என்ன மாதிரி பொருளெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, அவங்களோட கட்டடக்கலைகள் என்ன, எல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறலாம். பொதுவாக ஒவ்வொரு மக்களும் வந்துட்டு அவங்களோட வரலாறு வந்துட்டு சொல்லி கொடுக்கணும். அப்போ தான் அடுத்த தலைமுறைக்கு அந்த வரலாறுலாம் தெரியும். இல்லைன்னா அவங்களுக்கு தெரியாது நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, நம்ம வந்துட்டு எங்கேருந்து வந்தோம், அது எல்லாமே தெரியாமல் போயிடும். இது மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கு வந்துட்டு ஒவ்வொரு ஏரியா பார்க்கும்போது தான் நமக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிற முடியும். ஏன்னா வந்துட்டு அடுத்த தலைமுறைக்கு வந்துட்டு நம்மளை விட்டுட்டு போகிறது வந்துட்டு நம்மளோட வரலாறு மட்டும்தான். நம்ம வந்து எவ்வளோ காசு பணம் சேர்த்து வச்சாலும் அடுத்த தலைமுறைக்கு அது நிற்காது. ஏன்னா ஒவ்வொரு தலைமுறையும் வந்துட்டு அவங்க அதை உண்டாக்கணும். நம்ம உண்டாக்கி வச்சது வந்து அடுத்த தலைமுறை அதை காப்பாற்றுமா காப்பாற்றாதா அப்படிங்கலாம் ஒரு கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோடய முன்னோர்கள் வந்துட்டு எட்டு தலைமுறையோட பேர் எனக்கு தெரியும். ஆனால் நிறைய பேருக்கு தாத்தா பேரும் தெரியாது, பெரியப்பா பேர், சித்தப்பா பேரும் தெரியாது. அதுக்காக தான் நான் ஒவ்வொரு ஏரியா போயிட்டு என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் ஹிஸ்டரி சொல்கிறது. ஏன்னா நம்ம வந்து ஹிஸ்டரி தே தான் தெரிஞ்சுக்கிறணும். அப்போ தான் நம்ம வந்துட்டு எப்படியெல்லாம் வாழ வாழ்ந்துருக்காங்க அப்போல்லாம் தெரியும் நமக்கு. ஓகே நண்பர்களே, நம்ம வந்துட்டு வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு பிளேஸில் பார்ப்போம். Thanks for வாட்சிங் my video. நன்றி, வணக்கம்.